விருத்தாச்சலம் கஸ்பா ஏரி நிரம்பி வழிவதால் இளமங்கலம், சாத்துக்கூடல் கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிப்பு. ஆபத்தை அறியாமல் குதித்து விளையாடும் சிறுவர்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆலிச்சிக்குடி, சாத்துக்கூடல், இளமங்கலம், மணவாளநல்லூர், கோமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு நீர் ஆதரவாக விளங்கக்கூடியது கஸ்பா ஏரி. சுமார் 248 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரியின் நீர் ஆதாரத்தை கொண்டு சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பருவமழை பெய்யாமல் போனதாலும் ஏரி முழுவதும் வறண்டு முட்புதர்களும் சம்புகளும் வளர்ந்து கட்டாந்தரையாக காட்சியளித்து வந்தன. இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக இரவு பகல் பாராமல் மழை பெய்ததால் விருத்தாச்சலம் மேமாத்தூர் அணைக்கட்டில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரால் கஸ்பா ஏரி நிரம்பியது. கஸ்பா ஏரி முழு கொள்ளளவை எட்டியதால் விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஏரியிலிருந்து உபரிநீர் வெளியேறும் வகையில் சாத்துக்குடல் சாலையின் அருகே ஏரியின் கலுங்கு அமைந்துள்ளது. இதன் வழியாக ஏரியின் உபரிநீர் வெளியேறும். அவ்வாறு உபரிநீர் தொடர்ந்து வெளியேறிக் கொண்டிருப்பதால் கடந்த 2 நாட்களாக இளமங்கலம் மற்றும் சாத்துக்கூடல் கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் ஆலிச்சிக்குடி வழியாக சென்று வருகின்றனர். இந்நிலையில் உபரி நீர் வெளியேறும் கலுங்கின் மீது நின்று அப்பகுதி சிறுவர்கள் குளித்து விளையாடி மகிழ்கின்றனர். மேலும் அப்பகுதியில் நீர்பிடிப்பு அதிகம் இருப்பதால் ஆபத்தை அறியாமல் சிறுவர்கள் கரணமடித்து மகிழ்கின்றனர். பள்ளி விடுமுறை என்பதால் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சிறுவர்கள் குற்றால அருவியில் குளித்து மகிழ்வது போல் குளிக்கின்றனர். அப்போது அங்கு கிடக்கும் உடைந்த கண்ணாடி ஓடுகள் கால்களில் குத்தியதால் ஒரு சில சிறுவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட வீடுகளுக்கு சென்றனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் கொசுவலைகளை பயன்படுத்தி ஏரியிலிருந்து வெளியேறும் மீன்களை பிடித்தனர். இந்த கலுங்கின் வழியாக வெளியேறும் உபரி நீரை காண்பதற்காக விருத்தாச்சலம் நகர பகுதியில் இருந்து பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்துச் சென்று அருவி போல விழும் தண்ணீரை கண்டு ரசித்து செல்கின்றனர்.